சங்கீத புத்தகம் 128ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஒரு அழகான வார்த்தை. திருப்பாடல்கள் 128:2 வாசிக்கின்ற பொழுது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று சொல்லி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கின்ற உன்னதமான ஒரு வாக்குத்தத்தம். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க அந்த வார்த்தையை. நாம் தேவ பிள்ளைகளாய் இருக்கிறபடியினாலே தேவன் நமக்கு தந்திருக்கிற ஒரு அழகான வாக்குத்தத்தம் என்னவென்றால், நம்முடைய கைகளின் பிரயாசங்களை நாம் சாப்பிடுவோம், நமக்கு பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்கும். அவ்வளவுதான் மேட்ரு. நமக்கு பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்கும். ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தைங்க அந்த வார்த்தை. ஒருவேளை நினைக்கலாம், என் வாழ்க்கை முழு தீமையே உண்டாகி கொண்டிருக்கிறது, நான் கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் எனக்கு எதிராக மாறிக்கொண்டிருக்கிறது, ஒரு நஷ்டத்தையே நான் பெற்றுக் கொண்டிருக்கிறேன், ஒரு நன்மை என்னால் பார்க்க முடியல, ஒரு எதிர்கால வாழ்க்கையினுடைய செழிப்பை என்னால் பார்க்க முடியல, எதை செய்தாலும் எனக்கு தடையாக இருக்கிறது, என்ன செய்தாலும் தடைகள் உண்டாகி கொண்டு இருக்கிறது என்று சொல்லி நம்முடைய இருதயத்தில் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம், போராடி கொண்டிருக்கலாம். எலியாவே அப்படி ஸ்டக்கானார் வாழ்க்கையில. நமக்கு தெரியும், தேவன் அழைப்பு பெற்ற எலியாவே ஸ்டக்கானார். ஆண்டவரே, என் வாழ்க்கையில இதுவரைக்கும் நான் செய்தது போதுமையா, இனி எனக்கு இந்த ஊழியம் வேண்டாம் என்று சொல்லி அவர் ஸ்டக்கான பொழுது ஆண்டவர் சொன்னார், இல்லப்பா, நீ நடக்க வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாக இருக்கிறபடியினால நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எலியாவுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். நம்ம நடக்க வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாக இருக்கிறது, நம்ம ஜெயிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாள்தோறும் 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 தேவனை காண்பிக்கிற இடத்திலே கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. நம்மை கொண்டுதான் கர்த்தர் இந்த உலகத்திற்கு அவர் தம்மை வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறாருங்க. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. அதனால ஆண்டவர் சொல்லுகிறார், சங்கீதவான் இப்படியாக எழுதுகிறார் பாருங்களேன், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். இது நல்ல கவனி. கைகளின் பிரயாசம் என்றால் நம்முடைய உழைப்பு, புரியுதா உங்களுக்கு? நம்முடைய உழைப்பை நாம் சாப்பிடுகிற ஒரு அனுபவம். இன்னைக்கு நம்ம அநேக நேரம் சொல்லுவோம், உண்ணாம கொள்ளாம நான் சேர்த்து வைக்கிறது எதுக்கு தெரியுமா? என் சந்ததிகளுக்கு. கஷ்டப்பட்டு நான் வேர்வை சிந்தி என் சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்கிறேன். ஆனா ஆண்டவர் சொல்ற, இல்லப்பா, நீனும் திருப்தி அடைந்து அதிலும் மீதி அப்படியே பெருகி ஒரு சந்ததிகளுக்கு அது பரவும். இது தேவனுடைய ஆசீர்வாதம். ஆனா நம்மளே அதுக்கு தடை போடுறோம் பாருங்களேன். நம்ம கஷ்டப்பட்டு உழைத்தாதான் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம கஷ்டப்படுவதற்கு இஷ்டப்பட்டு நம்மளை ஒப்பு கொடுக்கிறோம். நம்ம பிள்ளைகளுக்காக இஷ்டப்படுகிறோம் கஷ்டப்படுவதற்கு. நல்ல கவனிங்க, குடும்பத்திற்காக கஷ்டப்படுவதற்கு இஷ்டப்படுகிறோம். ஆனா ஆண்டவர் கஷ்டப்படுன்னு சொல்லல.
கஷ்டத்தை இஷ்டமாய் மாற்றுன்னு ஆண்டவர் சொல்லல. இந்த வார்த்தை ரொம்ப அழகா நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. ஆனா நாமளே தேவன் சொல்லாத சில காரியங்களை வைத்துக் கொண்டு நமக்கு நாமே தடைகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறோம். எழும்ப முடியாதபடி தடைகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறோம். எங்க ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் உழைப்பின் பயனை நீ சாப்பிடுவாய், நீ உண்டு கொண்டே இருப்பாய். சூப்பர்லாங்க. கையின் பிரயாசங்கள் விருதாவாய் போகாது. கையின் பிரயாசங்களை நீங்க நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. கஷ்டப்பட்டு நம்ம வேலை பார்க்கிறோம், கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நம்முடைய பணங்கள் எப்படியெல்லாம் விரயமாகிறது கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நம்முடைய உழைப்புல எவ்வளவு கடனாளியா இருந்து கடன் கட்டி கொண்டிருக்கிறோம், வட்டி கட்டி கொண்டிருக்கிறோம், கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில மருத்துவத்தில் செலவு செய்து செலவு செய்து செலவு செய்து மாதம் மாதம் ஒரு பெரிய அமௌண்ட் செலவாகி கொண்டிருக்கிறது. சிலர் சொல்லுகிறாங்க, பிரதர், மாசம் குறைந்தது எங்களுக்கு ஒரு 10,000 ரூபாயாவது மருத்துவத்துக்கு செலவாகிறது. மருத்துவம் இல்லை என்றால் எங்கள் இருதயம் சந்தோஷமா இருக்க, எங்களுக்கு கடன் இல்லாம போகும் அப்படி சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். மருத்துவத்திற்கே எங்களுக்கு இவ்வளவு செலவாகி கொண்டிருக்கிறது. எங்கள் கையின் பிரயாசங்கள் எல்லாம் வீணாய் போய் கொண்டிருக்கிறது. எங்கள் கையின் பிரயாசங்கள் மருத்துவத்திற்கும், எங்கள் கையின் பிரயாசங்கள் எல்லாமே கடன்காரர்களுக்கும் போய் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்தோம், பணம் காணாமல் போய்விட்டது. ஒரு கம்பெனியை நம்பி இன்வெஸ்ட் பண்ணோம், காணாமல் போய்விட்டது. எங்கள் உழைப்பின் பயனை நாங்கள் கொண்டாட முடியல அப்படின்னு போராடி கொண்டிருக்கிறோம். ஒருத்தரை நம்பி கடன் கொடுத்த அந்த மனுஷன் அப்படியே ஓடி போயிட்டான், கடனை திருப்பி தர மாட்டேங்கிறான். கொண்டாட முடியல உழைப்பின் பயனை. இங்க ஆண்டவர் ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், உன் கையின் பிரயாசங்களை நீ சாப்பிடுவாய். ஒரு வீடு வாங்கின பிரதர், ஒரு இடம் வாங்கின, கடைசியில பார்த்தா ஏமாத்தி வித்துட்டாங்க. அந்த இடம் கவர்மெண்ட்டுக்குள்ளதுன்னு சொல்றாங்க, அந்த இடம் இன்னொருவருக்குள்ளதுன்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் நடந்து கொண்டிருக்கிறது. ஏமாத்திட்டாங்க. இன்னைக்கு தீர்மானமா உங்களுக்கு நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், இந்த நாளிலிருந்து உங்கள் கைகளில் பிரயாசங்களை நீங்கள் உண்டு மகிழும்படியாய் தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நீ பயப்படாத, நீ கலங்காத. இந்த வார்த்தை நல்லா கவனிங்க, ரொம்ப அழகா ஆண்டவர் பேசுறார். இதை நான் அப்படியே என்ஜாய் பண்ணி அப்படியே வாசிச்சேங்க, சந்தோஷமா தியானிச்சேன். நம்முடைய கைகள் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறது, தேவன் நம்முடைய கரங்களை எவ்வளவு ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். நம்முடைய கையின் பிரயாசங்கள், உழைப்பின் பயன் நாம மட்டுமல்ல, நம்முடைய சந்ததி மட்டுமல்ல, நம்மை சார்ந்தவர்களும் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் கர்த்தர் நம்முடைய கைகளை ஆசீர்வதித்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, பிலிப்பியர் 4:19 ஒரு வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். இந்த வசனத்தை உடனே நம்ம வேற மாதிரி எடுத்துடக்கூடாது. பரலோகம்தான் மகிமை, பரலோகத்தில் நிறைவேற்றுவார், அப்படி இல்லை. நல்ல கவனிங்க, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமை. நல்ல கவனிங்க, கிறிஸ்து இயேசுவுக்குள் இருக்கின்ற தேவ மகிமை அது அவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்னா, கிறிஸ்துவுக்குள் தேவ மகிமை இருக்கிறது, அதுக்குள் நிறைவேறுகிற ஆசீர்வாதம் இருக்கிறது. அப்போ இன்றைக்கு இந்த பூமியில யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ, தேவனிடத்தில் நம்பிக்கை வைக்கிறார்களோ, அந்த தேவனுக்குள் இருந்து புறப்படுகிற கிறிஸ்துவுக்குள் வைக்கப்பட்ட மகிமை, அதுதான் நம்முடைய ஆசீர்வாதங்கள், கையின் பிரயாசங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள். அது அதை கர்த்தர் நிறைவாக்குவார். அப்படின்னா உங்க வாழ்க்கையில நிறைவாக்கி உங்களை மகிமைப்படுத்துவார். உங்கள் குறைவுகள் எல்லாம் மாறும் இயேசுவின் நாமத்தினால. நம்முடைய குறைவுகளை எல்லாம் தேவ கிறிஸ்துவுக்குள் அதை மறைத்து கிறிஸ்துவுக்குள் இருந்து புறப்படுகிற ஐஸ்வர்யத்தினாலே நம்மை மூடுகிறவராயிருக்கிறார். பயப்படாதிருங்கள். இன்னைக்கு இந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்குரியது, எனக்குரியது. ஆமேன்னு சொல்லி எடுத்துக்கோங்க. பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிற ஆண்டவரே, தகப்பனே, ஐஸ்வர்யவான்களை எங்களை மாற்றும்படியாய், எங்கள் கையின் பிரயாசங்களை எல்லாம் ஆசீர்வதிக்கும்படியாய் எங்கள் தேவனை கர்த்தர் வெளிப்பட்டீர் அல்லவா. இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினாலே இந்த பிளெஸிங்ஸ் நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்பா, நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். இது எங்களுக்குரியதாய் இருக்கிறது. எங்கள் கையின் பிரயாசங்களை எல்லாம் நாங்கள் உண்டு மகிழும்படியாய் நீர் தந்த எல்லா மகிமைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.